வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குன்னு வச்சுப்போம். ஆனா இந்த பெரிய மார்க்கெட்ல அதுக்கு சரியான இடம் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு மேப் தேவை இல்லையா? உங்க ஐடியாவுக்கான அந்த மேப்பை எப்படி உருவாக்குறதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்ககிட்ட உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு அருமையான ஐடியா இருக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஏற்கனவே இங்க நிறைய விஷயங்கள் இருக்கிறப்போ உங்க ஐடியாவுக்கு சரியான இடம் எது? இந்த கேள்விக்கான விடையை தேடி போற ஒரு பயணம் தான் இந்த முழு பகுதியும். எந்த ஒரு பெரிய பயணமும் எங்க இருந்து ஆரம்பிக்கும்? நாம இப்போ எங்க இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுல தானே. அதனால வாங்க, முதல்ல நம்ம ஐடியா நுழைய போற மார்க்கெட் இப்போ எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த ப்ராசஸுக்கு பேரு தான் பெஞ்ச் மார்க்கிங். பேரை கேட்டு பயந்துராதீங்க, இது ஒன்னும் பெரிய கம்ப சூத்திரம் இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்மளோட மேப் வரைகிற டூல். உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒரு ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க எப்படி சக்சஸ் ஆனாங்க? விலை கம்மியாவா, இல்ல சர்வீஸ் நல்லா இருக்கா, இல்ல ஒருவேளை அவங்க பிரியாணி சூப்பரா இருக்குமா? இத நாம புரிஞ்சுக்கிட்டா அவங்க கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நம்மால கொடுக்க முடியும் இல்லையா? அதுதான் பெஞ்ச் மார்க்கிங். நம்ம மேப்ல இருக்கிற பெரிய பெரிய கண்டங்கள் மாதிரி தான் மார்க்கெட்லயும் சில முக்கியமான சொல்யூஷன்ஸ் ஏற்கனவே இருக்கு. ஒன்னு எல்லாருமே யூஸ் பண்ற ஒரு ஸ்டாண்டர்டான ப்ராடக்ட். இன்னொன்னு ரொம்ப விலை குறைவான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆப்ஷன். மூணாவதா ஒரு சின்ன குறிப்பிட்ட தேவைக்காகவே செஞ்ச ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ப்ராடக்ட். சரி வாங்க, இந்த இடங்கள்ல ஒன்ன கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட்ல இப்போ யார் யார் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பெரிய கம்பெனி எடுத்துக்கலாம். அவங்க உலக அளவுல பிசினஸ் பண்றாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஆனா இதனால உள்ளூர் தேவைகள்ல அவங்க கவனம் செலுத்தாம இருக்கலாம். அவங்களோட விலை பாத்தீங்கன்னா பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் மாடல். இது சின்ன கஸ்டமர்ல யோசிக்க வைக்கும். பாத்தீங்களா, இங்க நமக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுது. அவங்களோட ஒவ்வொரு மூவும் நமக்கு எப்படி ஒரு புது வழியை திறக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். டேட்டா, நம்பர்ஸ் எல்லாத்தையும் விட இந்த மாதிரி ஒரு கஸ்டமரோட குரலை கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ பெரிய சக்சஸ்ஃபுல்லான ப்ராடக்டா இருந்தாலும் அதுலயும் இந்த மாதிரி சின்ன சின்ன அதிருப்திகளும் பூர்த்தி செய்யப்படாத தேவைகளும் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த போட்டியாளர்கள் ஏன் இவ்ளோ வெற்றிகரமா இருக்காங்கன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அவங்களோட பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம நம்ம பயணத்தை சரியா ஆரம்பிக்க முடியும். கஸ்டமர்ஸ் எதுக்காக அவங்க ப்ராடக்ட்டை விரும்புறாங்க? முக்கியமா அது ரொம்ப நம்பகமானதா இருக்கு, ஒரு முக்கியமான பிரச்சனைய ரொம்ப நல்லா தீர்க்குது. இதெல்லாம் தான் அவங்களோட பலம். இதெல்லாம் நம்ம மேப்ல ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச பாதுகாப்பான பாதைகள். ஆனா எந்த ஒரு மேப்லயும் காலி இடங்கள் இருக்கும் இல்லையா? இங்க தான் நம்மளோட உண்மையான அட்வென்ச்சர் ஆரம்பிக்குது. அந்த இடைவெளிகளை, அந்த கேப்ஸை கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை. அங்கதான் நமக்கான வாய்ப்புகள் ஒளிஞ்சிருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, போட்டியாளர்களோட பலமே சில சமயம் அவங்களோட பலவீனமாவும் மாறும். உதாரணத்துக்கு அவங்களோட ப்ராடக்ட் ஒரு முக்கியமான வேலையை சூப்பரா செய்யுது, அது அவங்க பலம். ஆனா அதனாலேயே புதுசா வர்ற தேவைகளுக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. இதுதான் நம்ம பிடிக்க வேண்டிய பாயிண்ட். கஸ்டமர்ஸ் சொல்ற இந்த புகார்களை வெறும் கம்ப்ளைண்ட்ஸா பார்க்காதீங்க. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச க்ளூஸ், புதையல்கான வழிகாட்டி மாதிரி. பூர்த்தி செய்யப்படாத தேவைகள், சர்வீஸ்ல இருக்கிற குறைகள்னு ஒவ்வொன்னும் நமக்கு ஒரு புது வாய்ப்புக்கான கதவை திறக்குது.
இவ்ளோ புகார்கள், இவ்ளோ தேவைகள், இதுக்கெல்லாம் நடுவுல நமக்கான அந்த கேப், அந்த வாய்ப்பு எங்க இருக்கு? யோசிச்சிங்களா?
இதோ, இதுதான் அது. நாம தேடி வந்த இடம். மேப்ல குறிக்கப்படாத அந்த காலி இடம்தான் உங்க ஐடியா செழித்து வளரப்போற பிரதேசம். சரி, இந்த வாய்ப்பை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது? மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, உங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுங்க. ரெண்டு, ஒரு யூனிக்கான மதிப்பை கொடுங்க. மூணு, அந்த தேவையை முதல்ல பூர்த்தி செய்யற ஆளா நீங்க இருங்க.
எப்பவும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க உருவாக்குறது இன்னொரு ப்ராடக்ட் மட்டும் இல்ல. நீங்க மார்க்கெட்ல இருக்கிற ஒரு உண்மையான, இதுவரை யாருமே தீர்க்காத ஒரு தேவைக்கு பதிலளிக்கிறீங்க. அதுதான் உங்க ஐடியாவோட உண்மையான பவர்.
இப்போ உங்க கையில ஒரு தெளிவான மேப் இருக்கு. பாதைகள் எங்க இருக்கு, வாய்ப்புகள் எங்க ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சொல்லுங்க, உங்க பயணத்தை எங்க இருந்து ஆரம்பிக்க போறீங்க?